மசூதி முன்னாடி நிற்கிற பார்க்கிங் பிளேஸ் பஸ் ஸ்டாண்டு எல்லா வண்டியுமே உள்ள போட்டோம். பார்க்கிங் பிளேஸ் இங்கே கிடையாது சார். 9999 கார் உள்ள போங்க.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்!
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! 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 மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்!
வானம் காத்த மருதுபாண்டியரின் புகழ்! விடுதலை போராட்ட வீரர் மருதுபாண்டியரின் புகழ்! வானம் காத்த மருதுபாண்டியரின் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர்.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! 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 மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்!
திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் 1801ஆம் ஆண்டு மண்டியிடாத வீரத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறி வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர்க்கோலம் பூண்ட மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய 224வது நினைவு நாளில் அவருக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக நாங்கள் அவருடைய நினைவிடத்திற்கு வந்திருக்கிறோம். நினைவு மன்றத்தில் எங்களுடைய அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். 1780ஆம் ஆண்டு துவங்கி 1801ஆம் ஆண்டு வரையில் ஏறக்குறைய 20 ஆண்டுகள் இந்த மண்ணில் மத நல்லிணக்கத்திற்காகவும் சாதி மதத்தை கடந்து ஒரு நல்லாட்சி நடத்துவதற்காகவும் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி தந்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அவர்களுக்கு சிம்மசப்பனமாக விளங்கிய காரணத்தினால்தான் துரோகத்தாலும் வெகுமதிகளாலும் காட்டிக் கொடுக்கப்பட்டு 500 பேர் மாமன்னர் மருதுபாண்டியருடன் தலைமையில் இதே மண்ணில் தூக்கில் ஏற்றப்பட்டு ஏறக்குறைய 3 நாட்கள் அந்த உடல் அகற்றப்படாமல் அப்படியே இருந்தது. அந்த வீரம் செறிந்த மண்ணில் நாங்கள் உறுதியேற்பதற்காக வந்திருக்கின்றோம். எங்களுடைய லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் அவர் வாழ்ந்த மண்ணில், அவர் உழவிய மண்ணில், அவருடைய செங்குருதி படிந்த இந்த மண்ணில் பாதம் பதிப்பதன் மூலமாக ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கான அந்த உறுதியை பூண்பதற்காக உங்கள் முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மருதுபாண்டியர்கள் மறையவில்லை, அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை நூற்று ஆண்டுகள் ஆனாலும் அவர்களுடைய புகழ்தான் இந்த மண்ணில் நிலைத்து நிற்கும் என்பதற்கு சாட்சியாக மக்கள் சாரசாரியாக தங்களுடைய இதய அஞ்சலியை செலுத்துவதற்கு, வீர வணக்கத்தை செலுத்துவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய ஈகம் மிகப்பெரிய ஈகமாக போற்றப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆண் வாரிசே இல்லாமல் ஆக்கின்ற விதத்தில் வேல்ஸ் தீவு என்று சொல்லப்படுகின்ற பினாங்கு தீவில் வெள்ளையர்கள் அவர்களை கடத்தி சென்று ஆண்களை அங்கே சிறை வைக்கப்பட்டதும், ஆண் வாரிசுகளை இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு இன அழிப்பை நடத்திய கொடுமையை நாடு பார்த்திருக்கிறது. சமகாலத்தில் அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கண்ணுக்கெட்டிய தூரத்தில் நம்முடைய இதய உலுக்கிய அந்த கோரம் இலங்கையில் நடந்தது. அந்த மிகப்பெரிய இனப்படுகொலையை இலங்கையில் சிங்கள பேரினவாதம் நடத்தியதை போன்றுதான் அன்று வெள்ளை ஏகாதிபத்தியமும் ஆதிக்க வர்க்கமும் இணைந்து நம்முடைய இன அழிப்பை இந்த மண்ணில் நடத்தியது. ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது முதன் முதலாக வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு சுதந்திர பிரகடனமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சார், அந்த மணிமண்டபத்துக்குள்ள பாதுகாப்பு அலுவலர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சார், கொஞ்சம் அந்த உள்ள மரியாதை செலுத்துனவங்க கொஞ்சம் வெளியில் அனுப்புங்க சார்.
அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் ஒரு மிகப்பெரிய நாவலாம் தீவு என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கத்திற்கு அருகாமையில் தீவிலிருந்து பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த பிரகடனம் தான் மேக்னா கார்ட்டா என்று சொல்லப்படுகின்ற விதத்தில் ஒரு மிகப்பெரிய அறைகூவலை அன்றைக்கு விழித்தெழுந்திருக்கிறது.
கொஞ்சம் குவைட்டாக சொல்லி வெளியே அனுப்புங்க சார். நல்லா சார். சார், மணிமண்டபத்துக்குள்ள பாதுகாப்பு அலுவலர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சார், கொஞ்சம் அவங்களை பொலைட்டாக சொல்லி அனுப்புங்க சார். அடுத்து அந்த டைம் சார்ட் படி அடுத்த டீம் ரெடியா இருக்காங்க சார். மரியாதை பண்றதுக்காக வெளியில நிக்கிறாங்க ரெண்டு டீமும்.
அந்த சிறப்பு வாய்ந்த மண்ணில், அந்த சிறப்பு வாய்ந்த மனிதர்கள் வாழ்ந்த அந்த மண்ணில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சம் அனுப்புங்க சார், இன்னும் கொஞ்சம்.
துள்ளுவர்கள் எல்லாம் துள்ளட்டும், முடிந்தால் இந்த அகமுடையனை வெல்லட்டும் என்ற அந்த போர் முழக்கம் இன்றும் காதில் கேட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வீரம் செறிந்த மண்ணில் நாங்கள் உறுதியேற்பதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். மாமன்னர்கள் மருதுபாண்டியர் புகழ் ஓங்குக வெல்க என்று இந்த நேரத்தில் உறுதியேற்று விடைபெறுகிறோம்.